ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்றைய நாள் உனக்காகவே விடிந்துள்ளது. இன்றைய நாளில் நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை உன் கண் முன் நான் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளமாக உள்ளன. உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள் தங்கமே. நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். இனி வேறு எதையும் நீ யோசித்து உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். நான் உன் இதயத்திலிருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன். இன்று நீ அதை உணர்வாய் தங்கமே. காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அது போலவேதான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அதை அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு அர்த்தம். அப்படி நீ தென்றலை உணர வேண்டும் தங்கமே. அப்படி நீ உணர்ந்தால்தான் நிம்மதி எனும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையையும் அடுத்து நம்பிக்கையையும் நேர்மையையும் வைராக்கியத்தை ஏற்படுத்துவது. இப்போது சொன்ன அனைத்து விஷயங்களும் உனக்கு தேவைப்படும். அதுதான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்து செல்லும். இவைகளை நீ கடைபிடித்து நடந்தால் உன் வாழ்க்கை செம்மையாகவும் அந்த பாதையில் உனக்கான வழியாய் நான் இருப்பேன். இது உன் அம்மாவின் சத்திய வாக்கு. எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை கால தாமதம் ஆனாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் தங்கமே. யாரும் இல்லை எனக்கென்று என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் நீ ஏற்படுத்திக் கொள்ளாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும் பொழுது அந்த எண்ணமே தவறாகி விடுகின்றது தங்கமே. சதா சர்வ காலமும் என் தாய் என்னுடன் இருக்கின்றார், எனக்கென்ன கவலை என்று நீ சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். நானே நிரந்தரம் தங்கமே. இதனை நீ நன்றாக ஞாபகத்தில் வைத்துக்கொள். நிச்சயமாக நீ உச்சத்தை அடைவாய். நான் உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன் தங்கமே. உன் தாய் நான் இருக்க நீ அழலாமா? கலக்கம் கொள்ளலாமா? என் குழந்தைகள் கலங்க மாட்டார்கள். எது வந்தாலும் எதிர்கொள்வார்கள். வருவது எல்லாம் என்னாலோ அல்லது என்னை தாண்டியோ மட்டும்தான் வரும் என்பதை தீர்க்கமாக அறிந்திருப்பார்கள். நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொள் தங்கமே. முடிந்தால் தாங்கிக் கொள், இல்லையேல் என் பாதங்களில் சுமர்த்தி விடு. எதுவுமே நிரந்தரம் அல்ல. பின்பு உன்னுடைய கஷ்டங்கள் மட்டும் எவ்வாறு நிரந்தரமாகும்? எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மட்டும்தான் உன்னை விட்டு எப்பொழுதும் மாற மாட்டேன், விலக மாட்டேன். நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்பொழுது நீ விரும்பி ஏங்கி காத்திருக்கும் இன்பம் உன்னை வந்தடையாதா தங்கமே? என்னிடம் தஞ்சம் புகுந்தவர்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவர்களை தாங்கி நான் நிற்பேன். நான் இருக்க பயமேன் தங்கமே. இது வெறும் வார்த்தை அல்ல, என் சத்திய வாக்கு. ஒன்றுமில்லை தங்கமே, நீ துக்கப்படும் அளவிற்கு ஒன்றுமே நடந்துவிடவில்லை. உனக்காக நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை ஒளிரும். நீ என் கண்ணை பார்த்து பேசு. உன்னுடைய அத்தனை ஆசைகளையும் கனவுகளையும் லட்சியங்களையும் எண்ணங்களையும் நிறைவேற்றும் கற்பக மரம் நான் தான். உன்னுடைய மனவேதனைகளை நான் தீர்த்து வைக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு பிரகாசமாக மின்னப் போகின்றது தங்கமே. இருள் நீங்கி ஒளி வரப்போகின்றது. நீ செல்லும் இடமெல்லாம் வெற்றி உனக்கானதாக போகின்றது. உன் முயற்சிகள் எல்லாம் இனி வெற்றி படிக்கட்டுகளாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா நாட்களும் ஒரே மாதிரியாக இருக்காது. ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், இன்னொரு நாள் ஏதோ ஒன்றை இழந்தது போல் தோன்றும். இவை அனைத்தும் எல்லோருக்கும் நடக்கும். அவரவர் வாழ்க்கையில் இதற்கு காரணம் தேடினால் நீ வாழ்க்கை முழுவதும் காரணத்தை மட்டும்தான் தேடிக்கொண்டிருப்பாய். என்றைக்கும் வாழ்க்கையில் எதையும் பெரிதாக யோசித்தால் அது பெரிதாகத்தான் தோன்றும். நீ எந்த சாயலில் ஒரு விஷயத்தை நோக்குகிறாய் என்பதில்தான் உள்ளது. வாழ்க்கைக்கான பாதைகள் கடினமாக இருத்தலோ சுலபமாக இருத்தலோ முக்கியமில்லை. பாதைகளை நீ எப்படி தேர்ந்தெடுத்து கொண்டு உன் இலக்கை அடைய போகிறாய் என்பதுதான் முக்கியம். சோதனைகளையும் கஷ்டங்களையும் எந்த அளவிற்கு அனுபவ பாடமாய் நீ எடுத்துக்கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வெற்றி அமையும். நிச்சயம் உன் அம்மாவாகிய நான் உன்னை காப்பேன் தங்கமே. உன் குடும்பத்தையும் பாதுகாப்பேன். உன்னை உயர்வுபடுத்தி செம்மையாக்குவேன். உன்னை யாராவது தவறாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் சென்று சண்டையிடாதே தங்கமே. மனதிலும் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் உன்னை வெற்றி பெற உன் அம்மா நான் செய்வேன். இது நாள் வரை கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற நீ இனி சந்தோஷமான வாழ்க்கையையும் அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் நீ வந்துள்ளாய். என்னை நம்பி வந்தவரை நான் எப்பொழுதும் கைவிட்டதில்லை தங்கமே. நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுகின்றேன். உன்னுடனேயே உன் மனதில் நான் இருக்கின்றேன். நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நானே முன்னின்று உனக்காக முடித்து கொடுப்பேன் தங்கமே. கிடைக்கவே கிடைக்காது என்று நீ விட்டு போன விஷயத்தை உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். நீ முயற்சி செய்தும் வாய்ப்புகள் உன்னை விட்டு விலகுகிறது என்று கவலை கொள்ளாதே தங்கமே. நீ மீண்டும் முயற்சி செய். உனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றது. என் மீது முழு நம்பிக்கையுடன் இரு. உன்னுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்திலும் நானே ஆள்கின்றேன். மன சஞ்சலத்தினால் அஞ்சாதே தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. உனக்கானது சர்வ நிச்சயமாய் உனக்கு கிடைக்கும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. உன் முயற்சிக்கான பலன் கிடைக்கப் போகின்றது. உனக்குண்டான தகுதிக்கேற்றவாறு என்னுடைய அனுதாபம் உனக்கு கிடைக்கும். எனவே உன்னுடைய தகுதியை மட்டும் எப்பொழுதும் வளர்த்து கொண்டே இரு தங்கமே. உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன் கேள். உன் பல நாள் சோகத்திற்கு இப்பொழுது முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய் தங்கமே. நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி நான் அனைத்தையும் உனக்கு சாதகமாக்கி தருவேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.